தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான அமித்ஷாவின் பேச்சு நம்பகத்தன்மையற்றது என கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா எதிர்ப்பு. நீலாங்கரையில் உள்ள சீமான் வீட்டில் ஒட்டப்பட்ட அழைப்பாணை கிழிக்கப்பட்ட நிகழ்வால் பரபரப்பு. வக்ஃப் சட்டத்திருத்த முன்வரைவு தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு பரிந்துரைத்த பதினான்கு திருத்தங்களுக்கு நடுவண் அமைச்சரவை ஒப்புதல். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாமகவின் வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கையை நாளை வெளியிடுகிறார் அன்புமணி ராமதாஸ். திண்டிவனம் அங்காளம்மன் கோயிலில் நடைபெற்ற மயான கொள்ளை திருவிழாவை தொடர்ந்து இன்று சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அரசு பேருந்துகளின் குறிப்பேடு பதிவை தமிழில் இருந்து ஆங்கிலத்துக்கு மாற்றியதற்கு டிடிவி தினகரன் கண்டனம். அரியலூர் பிரத்தியங்கரா தேவிக்கு மாசி அமாவாசையை முன்னிட்டு மிளகாய் சண்டி யாகம் நடைபெற்றது. ஓசூரில் மகிழுந்துகள் நிறுத்தி வைக்கும் இடத்தில் தீ விபத்து ஏற்பட்டு இரண்டு மகிழுந்துகள் எரிந்து சேதம். விருதாசலத்தில் சாலையில் நடந்து சென்ற பெண்ணை கொடூரமாக தாக்கி நான்கு பவுன் தங்க நகைகளை பறித்துச் சென்ற மர்ம நபருக்கு வலை. சீர்காழி அருகே அரிய வகை ஆலிவ் ரெட்லி ஆமைகள் நூற்றுக்கணக்கில் இறந்து கடற்கரைகளில் ஒதுங்குவதால் மீனவர்கள் அதிர்ச்சி.